சிஸ்டர், ஐநூறு ரூபாய்க்கு சேஞ்ச் இருக்காமா? என்கிட்ட இல்லைண்ணா. இரு, எங்கள் தெரிஞ்சவங்கக்கிட்ட கேட்டு சொல்கிறேன், கேட்டு கொடுக்குறேன். Friends, request like, share and subscribe, support us. இந்த வீடியோ வந்து ஒரு கான்செப்ட் வீடியோ. அதாவது வந்து ஹிலாரியஸாக இருக்கிறத வச்சா எப்படியெல்லாம் ஏமாற்றலாம்ன்றது பேக்ட்ராப். வீடியோ பாருங்கள்.
சிஸ்டர், ஐநூறுரூவாய்க்கு சில்லற இருக்கா?
என்கிட்ட இல்ல, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கேக்குறேன், இருங்க.
ஆ.
பிருந்தா, ஐநூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்கா?
உஷ் காக்கே.
நீ இப்படி பண்ணுன்னு எனக்கு தெரியும், அதுதான் உன்னை நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறேன் பாரு. ஏங்க, இந்த பொண்ணு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
இந்த பொண்ணாங்க இப்பதான் அப்படி போனா.
ஊஷ் காக்கா, ஏமாத்த ரெண்டு வாட்டி ஏமாந்துட்டியாப்பா. ரிப்பீட்.
சிஸ்டர், ஐநூறுரூவாய்க்கு சில்லற இருக்கா?
என்கிட்ட இல்ல, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கேக்குறேன், இருங்க.
ஆ.
பிருந்தா, ஐநூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்கா?
உஷ் காக்கா.
நீ இப்படி பண்ணுன்னு எனக்கு தெரியும், அதுதான் உன்னை நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறேன் பாரு. ஏங்க, இந்த பொண்ணு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
இந்த பொண்ணாங்க இப்பதான் அப்படி போனா.
உஷ் காக்கா, ரெண்டு வாட்டி ஏமாந்துட்டியாப்பா.